புதுயுகம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது ஸ்ரீராம் இலக்கிய கழகம் வழங்கும் குறள் பேசு வாகை சூடு.
போட்டியாளர் எண் 8 ரா தமோக்னா, ஆரோக்கியமாதா பதின் மேல்நிலைப்பள்ளி, கருமண்டபம், திருச்சி.
உங்களுக்கான தலைப்பு என்னன்னு கேட்டுடுவோமா? கேட்கலாம்.
நீரின்றி அமையாது உலகு.
அடடா அடடா, அற்புதமான தலைப்பு, மனம் நிறைந்த வாழ்த்துக்கள்.
மானுட வாழ்வுக்கு இலக்கணம் வகுத்த வண்டமிழ் மொழியே, நீதி நெறி காட்டும் அற இலக்கியமே, அமிழ்தத்தை கடைந்தால் கிடைக்கும் அரிய சொல்லான தமிழ் சொல்லே, உம்மை வணங்குகின்றேன். கன்னி தமிழை நாப்பழக்க பாடி நடமாடும் நற்புலவர்களாய் திகழும் நடுவர் தலைமைகள் அனைவரையும் பணிவுடன் வணங்குகின்றேன். நீரின்றி அமையாது உலகு. மனித வாழ்க்கையில் இயற்கைக்கு நிகராக இவ்வுலகில் ஒன்றுமில்லை. நீரின் தன்மையை பற்றி பல்வேறு பாடல்களின் மூலம் புலவர் பெருமக்கள் கூறியுள்ளார்கள். மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதும் நாம நீர் வேலி உலகிற்கு அவன் போல் மேல் நின்று தான் சுரத்தலான் என்று மலையை வாழ்த்தி வணங்கி தம் பாடலடிகளை தொடங்குகின்றார் இளங்கோவடிகள். பருவநிலைக்கேற்றாற் போல நீரின் தேக்கத்தை பற்றியும் இயற்கையாக உருவாகும் மழைநீர் தன்மையை பற்றியும் மனிதனின் ஆக்கப்பூர்வமான ஒவ்வொரு செயலுக்கும் இன்றியமையாத ஒன்றாக நீர் அமைந்துள்ளது. சங்க காலத்தில் வாழ்ந்த நம் தமிழ் மக்கள் நீரின் இன்றியமையாமையை உணர்ந்து அவற்றை சேமித்து வந்துள்ளனர். திருவள்ளுவரும் நீரின்றி அமையாது உலகெனின் யார் யாருக்கும் வானின்று அமையாது ஒழுக்கு என்று நீரின் முக்கியத்துவத்தை எடுத்துரைத்துள்ளார். மனித குலத்திற்கு இயற்கை வழங்கிய ஓர் அரும் பெரும் கொடை நீர். நீரை தேக்கி வைக்கவும் திசை திருப்பவும் பூமியின் உள்ளே இருந்து வெளிக்கொணரவும் படிப்படியாக கற்றறிந்த போதுதான் மனித சமூகம் வளர்ச்சியடைந்தது. சங்ககால அறிஞர்கள் நீரியல் சுழற்சி குறித்த தெளிவான சிந்தனையை கொண்டிருந்தனர். வான் முகந்த நீர் மழை பொழியவும், மழை பொழிந்த நீர் கடல் பரப்பவும், மாறி பெய்யும் பருவம் போல் நீரினின்று நிலத்து ஏற்றவும், நிலத்தினின்று நீர் பரப்பவும் அளந்து அறியா பல பண்டம் என்கிறது பட்டினப்பாலை நூல். இப்பாடலில் புலவர் நீரியல் சுழற்சியை புகார் துறையின் ஏற்றுமதி இறக்குமதியுடன் ஒப்பிடுகிறார். நீரியல் சுழற்சி குறித்த தெளிவான சிந்தனை பழந்தமிழர்களிடம் இருந்தது என்பதை பாடல் தெரிவிக்கின்றது. மழை நீரை ஏரிகள் குளங்களில் சேமித்து வைப்பது குறித்து இளங்கோவடிகள் மிக அழகாக தனது பாடலில் குறிப்பிடுகிறார். இடியுடை பெருமழை எய்தா ஏக பிழையா வினையுள் பெருவளம் சுரப்ப மலைப்பிணி தாண்ட மன்னவன்.
இப்பாடலடியில் மழை பிணித்தாண்ட மன்னவன் என்பதன் பொருள் முறையாக பெய்யும் மழை நீரை ஏரிகள் குளங்களில் சேமித்து அவற்றை தக்க முறையில் பயன்படுத்தி நாட்டை வளம் பெறச் செய்யும் மன்னன் இவன் என்பதாகும். எவரொருவர் எல்லா நீரையும் ஏற்றுக்கொள்கின்ற கடல் போல எந்த திசையில் இருந்த அறிவு வந்தாலும் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறாரோ அவருடைய அறிவு கடல் போல விரிகின்றது, குளம் போல் தேங்குவதில்லை. அந்த கடல் தான் மழையை வர வைக்கின்றது. அவர் பல்லாயிரக்கணக்கானவருக்கு அறிவுறுத்துபவராக, கல்வி தருபவராக மாறி போகிறார். தாழ்ந்தே இருப்பதனால் தான் கடல் விசாலமாக இருக்கின்றது. லாவோ எனும் சீன மெய்யியல் அறிஞர் தனது நூல் ஒன்றில் ஒன்றை தெளிவுபடுத்துகிறார். எது மென்மையானதோ அதுவே வலிமையானது கூட என்று அவர் சொல்கிறார். உலகத்திலேயே மென்மையானது தண்ணீர் தான். ஆனால் அந்த தண்ணீர் வலிமையான பாறைகள் மீது மோதி மோதி சொர சொரப்பான பாறைகளையும் வளவளப்பாக மாற்றிவிடுகிறது. தலைவன் தண்ணீரை போல் இருக்க வேண்டும் என்கிறார். தண்ணீர் ஓடிக்கொண்டே இருக்கின்றது. எந்த தடைகள் வந்தாலும் நான் இயங்குவேன், என் கொள்கைகளில் உறுதியாக இருப்பேன், நான் தொடர்ந்து செல்வேன், நில்லேன் அஞ்சேன், தடைகளை மீறி கிடைத்த வாய்ப்புகளை எல்லாம் பயன்படுத்திக் கொள்வேன் என்று தண்ணீரை போல் ஓடிக்கொண்டிருப்பவர் தான் சிறந்த மனிதனாக இருக்க முடியும். தண்ணீரிடமிருந்து ஒன்றை கற்றுக்கொள்ள வேண்டும். அது பள்ளங்களை எல்லாம் நிரப்புகின்ற உபகாரியாக இருக்கின்றது, மேட்டை நோக்கி பாய்வதில்லை. இதன் மூலமும் சமூகத்தில் இருக்கும் விளிம்பு நிலை மக்களுக்கும் உதவி செய்பவர்களாக நம் வாழ்க்கை இருக்க வேண்டும் என்பதை நீரானது உணர்த்துகிறது. எனவே உலகின் ஒவ்வொரு செயல்பாடுகளிலும் நீரின் பங்கு முக்கியமானதாக உள்ளது. 40% மழை நீரானது ஆண்டுதோறும் கடலுடன் கலக்கின்றது. நிலம் மண் தரையாக இல்லாமல் சிமெண்ட் தரையாக கட்டப்படுவதால் நிலத்தடி நீர் குறைவடைகின்றது. நிலம் நீரை உறிஞ்சக்கூடிய வகையில் குழாய்களை அமைத்தும் மரங்களை வளர்த்தும் மழை நீரை அதிகரிக்க செய்து இயற்கையை வளர்ப்போம், மனித குலத்தை காப்போம். நீரின்றி அமையாது உலகு. நன்றி, வணக்கம்.
மிக அற்புதமான ஒரு தலைப்பு உங்களுக்கு வந்து கிடைத்திருக்கின்றது, நீரின்றி அமையாத உலகு. இப்போ கண்கூட எல்லாருமே பார்த்துட்டு இருக்கோம், நீரின்றி அமையாத வீடு அப்படின்ற ஒரு நிலையில நம்ம இருந்துட்டு இருக்கோம். இந்த அவல நிலை மாற வேண்டும் என்றால் இயற்கைக்கு மீண்டும் நாம் திரும்ப வேண்டும். உலக வெப்பமயமாதலை நாம் தவிர்க்க வேண்டும். அதை விதைக்க வேண்டிய இடம் இளைஞர்கள் தான். அங்குதான் நாம் விதைத்துக் கொண்டிருக்கின்றோம். உங்களுடைய பேச்சு எவ்வாறு இருந்தது என்று நடுவரிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம்.
தமோக்னா, காவிரி கரையிலிருந்து வர்றீங்க, அதான் நீர் பற்றி பேசிட்டீங்க. உண்மையிலே நீங்கள் பேசும்போது எனக்கு ஒன்று தான் தோணுது, நீரின்றி அமையாது உலகு, இனி நீரின்றி அமையாது பேச்சுலகு.
ரொம்ப அருமை, உண்மையில் அருமையாக பேசுனீங்க. காவிரியில் தண்ணி இல்லாத ஒரு காலகட்டம். தஞ்சையில் விவசாயிகள் 2003 விஷம் குடித்து இறந்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது நான் ஒரு கவிதை எழுதினேன். தஞ்சை அன்று நஞ்சை உண்டு சாகுபடியானது, இன்று நஞ்சை உண்டு சாகும்படியானது. இந்த கவிதையை படித்துவிட்டு அன்று முத்தமிழறிஞர் கலைஞர் என்னை வீட்டிற்கு அழைத்து பாராட்டி 11/12/2003 அன்று முரசொலியில் என்னை பற்றியும் இந்த கவிதையை பற்றியும் ஒரு பக்கம் எழுதினார். காரணம் அது சமூகத்தை பற்றிய கவிதை என்பதால். அது எனக்கு கிடைத்த பெருமை அல்ல, அது அந்த கவிதைக்கு கிடைத்தது. சமூகத்தை பற்றி நீர் எவ்வளவு முக்கியம் என்பதை அவர் உணர்த்தினார். எனக்கு அதெல்லாம் நீங்கள் பேசுகின்ற பொழுது நினைவிற்கு வந்தது. உண்மையிலே ரொம்ப அற்புதமான பேச்சு. வாழ்த்துக்கள்.
மிக சிறப்பான வாழ்த்துக்களை வாங்கியிருக்கீங்க. நிச்சயமா அந்த முதல் 3 இடத்தில் நீங்கள் இருக்கிறீர்களா, இல்ல உங்களை ஊக்கப்படுத்தக்கூடிய ஊக்கப்பரிசு என்ற இடத்தில் இருக்கிறீர்களா என்பதை நிறைவாக பார்ப்போம். இப்பொழுது நீங்களும் ஒரு வெற்றியாளர். அந்த மன நிறைவோடு அப்படியே ஒரு சீட்டு நம்ம வந்து எடுத்துடலாமா?
எண் 9.
எண் 9. இந்த 9 எண்ணிற்குரியவர் யார், எந்த பள்ளியிலிருந்து வருகின்றார் அப்படின்றதை தெரிந்து கொள்ளலாம். உங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். ஒரு நல்ல கைத்தறல் கொடுத்துடலாம்.
எண் 9, போ குரு கமலேஷ், பெருந்தலைவர் காமராஜர் பதின்ம மேல்நிலைப்பள்ளி, தளவாய்புரம், ராஜபாளையம். அருமையான ஊர்லேருந்து வர்றீங்க, தளவாய்புரம்.
கமலேஷ் தயாரா இருக்கீங்க இல்லையா? கமலேஷிற்கான தலைப்பு என்ன அப்படின்றத நடுவரிடமிருந்து கேட்டு தெரிந்து கொள்ளலாம்.
அன்பின் வழியது உயிர்நிலை.
மிக்க மகிழ்ச்சி. இந்த தலைப்புல அன்போடும் பேச இருக்கின்றீர்கள். அதை கேட்க நீங்க ஆவலாக இருப்பீர்கள். ஆனால் 6 போட்டியாளர்கள் நிறைவடைந்தார்கள். ஒரு சிறிய இடைவேளை அனைவருக்கும் தேவைப்படுகின்றது அல்லவா? ஒரு சிறிய இடைவேளை எடுத்துவிட்டு நாம் தொடரலாம்.
திருக்குறளே என் பேச்சு, தீந்தமிழே என் மூச்சு. அவையில் பூத்திருக்கும் அனைத்து திருக்குறள் மலர்களுக்கும் என் பணிவான வணக்கம். திருவாரூர் தேரழகு, தேன் மதுர தமிழழகு, மதுரைக்கு மீனாட்சி அழகு, என் போன்ற மாணவ கண்மணிகளுக்கோ ஸ்ரீராம் இலக்கிய கழகமே அழகு என்று கூறி திருக்குறளிலிருந்து அன்பின் வழியது உயிர்நிலை என்ற தலைப்பிலான எனது குறளின் முழக்கத்தை தொடங்குகின்றேன். திருவள்ளுவர் தான் எழுதிய திருக்குறளிலே அறத்துப்பாலிலே அன்புடைமை என்ற அதிகாரத்திலே 80வதாக எழுதிய குறள்தான் அன்பின் வழியது உயிர்நிலை, அஃதில்லாருக்கு எம்புதோள் போர்த்த உடம்பு என்ற குறளாகும். இது தேவைக்காக எழுதப்பட்ட குறள் அல்ல, தேவ விடியலுக்காக எழுதப்பட்ட குறளாகும். இதன் பொருள் என்னவென்றால், அன்பின் வழி ஒழுகுவாருடைய உடம்புகளே உயிர் நிலைத்து வாழும் உடம்புகளாகும். அன்பில்லாதவர்க்குரிய உடம்புகள் எலும்பை தோளால் போர்த்தி மூடி வைத்துள்ள வெற்றுடம்புகளே என்று கூறுகிறார் திருவள்ளுவர். ஒன்றை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். மனிதன் என்பவன் அடுக்குமாடி வீடுகளில் ஆடம்பரத்துடன் வாழ்ந்துவிட்டால் மட்டும் போதாது, அன்புடனும் வாழ வேண்டும். அதனால்தான் அன்பே தெய்வம் என்றும் அன்பே சிவம் என்றும் கூறினார்கள். வாழ்க்கை என்பது இரண்டு பொத்தான்களை திறந்து விட்டு கொண்டு நிலா வெளிச்சத்தில் நடப்பதை போன்றதல்ல. குறைந்தபட்சம் 10 திருக்குறளையாவது கற்று அன்பின் வழியது உயிர்நிலை என்ற குறளின்படி நடப்பதே ஆகும். அது சரி, அன்பு என்றால் என்ன? அவரக்காயோடு அதுவும் விற்கப்படுகிறதா என்று நினைத்துவிடக்கூடாது. தேர்தலிலே தனது தோல்விக்கு காரணமாக இருந்தவர் தன்னை சந்திக்க வந்த பொழுது, இவருக்கு சர்க்கரை வியாதி, தேநீரில் சர்க்கரையை குறைத்துக் கொடு வைரவா என்று காமராஜர் கூறினாரே, அதுதான் அன்பு என்பது. வீட்டிலிருந்த ஆளாக்கு அரிசியையும் குருவிக்கு போட்டுவிட்டு, காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீல் கடலும் மலையும் எங்கள் கூட்டம் என்று ஆனந்த கூத்தாடினானே மகாகவி பாரதி, அதுதான் அன்பு என்பது. இது போன்ற செயல்களைத்தான் திருவள்ளுவர் கூறுகின்றார். அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும் என்று. இன்றைய வாழ்க்கையில் இது போன்ற அன்பு தொலைந்து விட்டதால் தான் ஒரு புது கவிஞன் இப்படி எழுதினான். அவர்கள் இருவரும் அண்ணன் தம்பிகள் தான், ஆனால் சந்திப்பது மட்டும் நீதிமன்றங்களில் என்று. யோசனை செய்து பாருங்கள். வாழ்க்கையில அண்ணன் தம்பி சண்டை ஏன் வருது? நமக்கும் பக்கத்து வீட்டுக்கும் ஏன் சண்டை வருது? அவங்க வீட்டு கோழி நம்ம வீட்டு அடுப்புல குழம்பா கொதிச்சுக்கிட்டு இருக்கோம், அது வேற விஷயம். குடும்பத்துல ஏன் சண்டை வருது? கட்டிக்கிட்டு வந்த கலிங்க தேசத்து மகாராணிக்கு தங்கத்துல கொலுசு வாங்கி போடலன்னா சண்டை வராம சக்கரை பொங்கலா வரும் அப்படின்னு கேட்காதீங்க. அன்பு இல்லாததால் குடும்பத்திலேயே சண்டையும் சச்சரவும் கை கலப்பும் கரண்டி வீச்சும் வருகிறது. ஒன்றை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். தம் சிறகுகளை மடித்துக் கொண்ட பறவைகள் ஆகாயத்தினை இழப்பதை போல அன்பை மறந்தவர்கள் வளமான வாழ்க்கையினையே இழக்கிறார்கள். அன்பில்லாமல் வாழ்கின்ற கோடீஸ்வரனை விட அன்போடு வாழ்கின்ற ஒரு பிச்சைக்காரனே மேலானவன் என்றார் சுவாமி விவேகானந்தர். மகன் பரதனுக்கு அயோத்தி கிடைக்கவில்லை என்று அன்பு அறம் அத்தனையும் தூக்கி எறிந்து ராமனை காட்டிற்கு அனுப்பி வைத்தாள் தீயினும் சிறந்த தீயாள் கைகேயி. அதனால்தான் சொன்னேன் இன்றே இவள் என் தாரமல்ல துறந்தேன் என்று தனது உயிரையும் துறந்தான் தசரதன். அத்தகைய தீயினும் சிறந்த தீயாள் கைகேயியை கூட இவள் என் தாயாகும் வரம் தருக என்று தசரதனிடம் வேண்டி நின்றான் ராமன். அதுதான் திருக்குறள் கூறுகின்ற அன்பின் வழி அது உயிர்நிலை என்பதாகும். அன்பு இருந்ததனால்தான் தன்னை துப்பாக்கியால் சுட்ட கோட்சேவை கூட மகாத்மா காந்தியால் மன்னிக்க முடிந்தது. அன்பு இருந்ததனால்தான் அன்னை தெரேசாவால் தொழுநோயாளிகளுக்கு சேவை செய்ய முடிந்தது. இந்த உலகம் அன்பில்லாமல் வாழ்ந்த ஹிட்லர், முசோலினி போன்றவர்களை அடையாளம் தெரியாமல் ஆக்கியது. அன்புடன் வாழ்ந்த புத்தர், இயேசு, நபிகள் நாயகம், பரமஹம்சர் போன்றவர்களை உலகமே கை தொழுதது. வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, மற்றவர்கள் மனதில் நீ வாழும் வரை என்பார்கள். மற்றவர்கள் மனதில் நாம் வாழ வேண்டுமானால் நாம் அன்புடன் வாழ வேண்டும். எப்படி அன்புடன் வாழ வேண்டும் என்பதற்கு திருக்குறளை படிக்க வேண்டும். அன்பின் வழி அது உயிர்நிலை என்ற தலைப்பிலான எனது குரலின் முழக்கத்தை நிறைவு செய்கிறேன். வாய்ப்பளித்த ஸ்ரீராம் இலக்கிய கழகத்திற்கு நன்றி, வணக்கம்.
எல்லாம் சரி, அன்பை ஏன் அவரைக்காயோட சேர்த்து சொன்ன நீனு? அது என்ன அவரைக்காயோட சேர்த்து கடையில கிடைக்கிறதான்னு கேக்குற? பேச்சில் வந்து சிறிது நகைச்சுவையும் சேர்ந்து இருக்க வேண்டும் என்று அந்த சுவையை சேர்த்தது மிக அற்புதம். உங்களுடைய இந்த பேச்சின் வீச்சு எவ்வாறு இருந்தது என்று நடுவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம்.
அவரை காயக்கூடாது என்பதற்காக அவரை காய சொன்னார். அதனால அன்பாலே அதை நேசிச்சோன்ட்டு ஒரே ஒரு செய்தி தான். அன்புக்கு எவ்வளவோ உதாரணங்கள் சொல்கிறாங்க. தம்பி பேசினதுலேருந்து எனக்கு சிந்திச்சது, மகாத்மா காந்தியடிகளிடம் கற்றுக்கொள்ள வேண்டியது அன்பு. தெரியுதா? உலகத்திலே யாராலும் செய்ய முடியாத அன்பை செஞ்சவர் அவர் தான். ஜெனரல் ஸ்மட்னு தென்னாப்பிரிக்காவில் அவரை கைது பண்ணி சிறைச்சாலையில் போட்டிருந்தான். தினம் பூட்ஸ்காலால் வந்து மிதித்தான். அவருக்கு விடுதலை வந்துச்சு மகாத்மா காந்தியடிகளுக்கு. விடுதலை வந்த உடனே உனக்கு ஒரு பரிசு தர வேண்டும்னாரு. என்ன பரிசுன்னா ஒரு 2 பூட்ஸ் எடுத்து கொடுத்தாரு. இது நானே தைத்தது உனக்காக அப்படின்னு. பார்த்துட்டு அப்படி காலில் பார்த்துட்டு என் அளவு உனக்கு எப்படி தெரியும்னு கேட்டான் ஸ்மட். உடனே காந்தியடி சொன்னார், தினந்தோறும் வந்து என் நெஞ்சில மிதிப்பியே பூட்ஸ்காலால், அந்த இரத்த காயத்திலே நான் எடுத்த அளவு அதிலே தான் உனக்கு இந்த பூட்ஸை செய்தேன் நானே. இதுக்கு மேலே ஒரு அன்பு உலகத்திலே இருக்க முடியாது. அப்படிப்பட்ட அன்பு, அன்பே கடவுள். ஏன் சொன்னாங்க ஒரு செய்தி, அன்பே சிவம். ஏன் சொன்னாங்க? அன்பில்லாதவன் வந்து கடவுளையே நிந்திக்கிறான் என்று அர்த்தம். கடவுள்னு சொன்னது காரணமே அப்பவாவது அன்பின் மீது அவன் பற்று வைப்பான், அன்போடு இருப்பான். அன்போடு இருந்தால் தான் கடவுள் உன்னை நேசிப்பார். அன்போடு இல்லை என்றால் கடவுள் உன்னை தண்டிப்பார் என்பதற்கான அன்பு. அருமையாக சொன்னீங்க தம்பி, உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். என்னுடைய நண்பர் முத்தரசன் பார்த்தீங்கன்னா இருக்காருன்னு தெரியல, முத்தரசன் அருமையான கவிஞர் பிறந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க, உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
நன்றிங்க ஐயா. அன்பின் உருவத்தை பார்த்துருக்கீங்களா? எங்க?
அடடா, இதை தான் நான் எதிர்பார்த்தேன், இதை தான் நான் எதிர்பார்த்தேன். எங்க உங்களுடைய தாயார்? அதுதான் அதுதான் அன்பினுடைய முழு உருவம். அதனாலதான் மகாத்மா காந்தியடிகள் போது அவரை நம்ம எப்படி பாவிக்கிறோம்? தந்தையா பாவிக்கிறோம். தாய் தந்தை வீட்டில் நமக்கு கிடைத்த கண்ணுக்கு தெரிந்த அன்பு, அந்த அன்பை கொண்டாடுங்கள். ரொம்ப அற்புதமா சொன்னீங்க, வாழ்த்துக்கள். உங்களுக்கான வெற்றி வாகை கிடைக்க இருக்கின்றதா என்பதை கொஞ்சம் பொறுத்திருந்துதான் பார்க்க முடியும். அதற்கு முன்பு நான்கிற்குரியவர் யார் என்று நாங்கள் பார்க்கின்றோம். மிக்க நன்றி, நீங்கள் செல்லலாம்.
பா வர்ஷா, செம்ஃபோர்ட் பள்ளி, சிதம்பரம்.
வாங்க வர்ஷா. வர்ஷாவுக்கு ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுக்கலாம். வர்ஷா, அழகு தங்கம் வர்ஷா. வர்ஷா, தைரியமா இருக்கீங்களா? உறுதியா இருக்கீங்க. உங்களுக்கான தலைப்பு கேட்டுடலாமா? அவர்களுக்கான தலைப்பு
வர்ஷாவுக்கான தலைப்பு பழியஞ்சி பார்த்து ஊன் உடைத்தாயின்.
தயாரா இருக்கீங்க. வர்ஷாவிற்கு நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுத்துடலாம்.
அனைவருக்கும் வணக்கம். மும்மலையும் முன்னாடும் முன்னதியும் முப்பதியும் மும்முரசு முத்தமிழ் முக்கொடியும் மும்மாவும் தாமுடைய மன்னர் தடமுடி மேல் தாரன்றோ பாமுறை தேர் வள்ளுவரின் முப்பாலை வணங்கி முப்பால் தந்த முப்பாட்டனின் முதற்பாலா மரத்துப்பாலின் ஏழே இல்லறவியல். அதிலில் வாழ்க்கை எனும் அதிகாரத்தில் முத்தான 10 குறட்பாக்களில் 4வது குறளே பழியஞ்சி பார்த்து உன் உடைத்தாயின் வாழ்க்கை வழியெஞ்சல் எஞ்ஞான்றுமுள். பொருள் சேர்க்கும் பொழுது பழிக்கு அஞ்சி பொருள் சேர்த்து அதை செலவு செய்யும் பொழுது பகுத்துண்டு வாழ்ந்தால் அவருடைய சந்ததி நின்று போகாமல் தொடரும் என்கிறார். நேர்மையான வழியில் பொருளீட்டினால் மட்டுமே பழி வராமல் இருக்க முடியும் என்கிறார். கறந்த பால் முளைப்புகா, கடைந்த வெண்ணெய் மோர்புகா, உடைந்து போன சங்கின் ஓசை உயிருக்கும் உடல் புகா என்பது போல ஒருவருக்கு பழி வந்து விட்டால் அது மறையாது. சூதில் விழுந்த தர்மன் மண்ணை இழந்தான், தன் மனைவி பாஞ்சாலி எனும் பெண்ணை இழந்தான். காம மயக்கத்தில் விழுந்த ராவணன் தன் வீட்டை இழந்தான், தன் நாட்டை இழந்தான். ஒழுக்கம் தவறினால் பழி ஏற்பட்டு முடி சார்ந்த மன்னரும் முடிவில் பிடி சாம்பல் ஆவார்கள் என்பதுதான் உண்மை. ஆர்க்கும் இடுமின் அவர் இவர் என்னன் மின் பார்த்திருந்து உண்மின் பழம்பொருள் போற்றன் மீன் வேட்கையுடையர் விரைந்தொல்லை உண்ணன் மீன் காக்கை கரைந்துண்ணும் காலம் அறிமினே என்கிறார் திருமூலர். இப்படி வேறுபாடு இல்லாமல் பகுத்துண்டு வாழ்ந்தால் அவர் செலவழித்த பணம் சேமிப்பாக மாறும். இதுவே ஆக சிறந்த முதலீடு என்று வள்ளுவர் கூறுகிறார். இந்த அதிகாரத்திற்கும் முதலீட்டிற்கும் என்ன சம்பந்தம்? ஒருவேளை பொருட்பாலில் வரவேண்டியது மாறி இங்கு வந்துவிட்டதோ என குழம்பிய எனக்கு அற்றார் அழிபசி தீர்த்தல் அஃதொருவர் பெற்றான் பொருள் வைப்புழி என்ற குறளின் மூலம் இரடி கொடுத்து பசித்தவனுக்கு நேர்வழியில் சம்பாதித்து செலவழித்த பணம் ஒன்றுக்கு பல மடங்கு புண்ணியமாகி செய்தவனுக்கே திரும்பிவிடும் என்று புரிய வைத்தார். ஈசன் அருளிய 12,000 பொற்காசுகளை மணிமுத்தாறிலிட்டு திருவாரூர் தெப்பகுளத்தில் எடுத்தவர் சுந்தரமூர்த்தி நாயனார். அது மட்டுமல்லாமல் பஞ்சம் ஏற்பட்ட பொழுது ஈசனின் அருளால் திருவாரூர் வீதியில் மலை போல் நெல்லை குவித்து மக்களுக்கு பகிர்ந்தளித்தார். எல்லாம் எய்தி உண்கவன இரண்டு பொழுதும் பிறை நிகழ்த்தி சொல்லால் சாற்றில் சோறிட்டார், துயர்கூர் வறுமை தொலைத்திட்டார் என்ற பெரிய புராண பாடல் மூலம் படிக்காசாக பொற்காசு கிடைத்தும் அதை மக்களுக்காக செலவிட்ட அப்பர் பெருமானும் ஞான சம்பந்தரும் வழியஞ்சல் இல்லாத வாழ்க்கை பெறு பெற்றவர்கள். அறங்களில் சிறந்தது ஈகை பண்பு, செல்வத்தின் பயனே ஈதல், தூய்ப்பவனே தப்பு நபுலவே என்கிறது புறநானூறு. உதவி செய்ய முடியவில்லை என்றால் உயிரை விடுவது இனியது என்று நம்பியது நம் பரம்பரை. ராமாயணமும் அதையேத்தான் பேசுகிறது, கர்ணன் மூலமாக மகாபாரதமும் அதையேத்தான் பேசுகிறது. எள்ளென்றாலும் ஏழாக பகுத்து உண்டு என்று ஒரு பழமொழி இருக்கிறது. வேளாண் தொழில் மூலம் நேர்மையாக பொருளை ஈட்டி மக்களுக்கு கொடுத்தவர் சடையப்ப வள்ளர். அவரை போற்றி புகழ்வார் கம்பர். ஒரு முறை காவிரியில் வெள்ளம் கரை புரண்டு ஓடுகிறது. அதற்கு கம்பர் கூறுகிறார், மெய்க்கழுவி வந்து விருந்துண்டி மீளுபவர் கை கழுவி நீர் போகும் காவிரி என்றாராம். அந்த வெள்ளத்தின் நீர் எப்படி வருகிறது என்றால், சடையனின் மரபினராகிய வேளாளர் விட்டு விருந்தினர்கள் விருந்துண்டு கை கழுவும் நீரார் என்றாராம். அதை மெய்ப்பிக்க பருக்கையுடன் மிதந்து வரும் வாழை இலையும் சுட்டி காட்டுகிறார் திருக்கை வழக்கம் என்னும் நூலில். பழியஞ்ச பகுத்துண்டை வழித்தோன்றல் எஞ்ஞான்றும் விழுமிய நிலையில் உயர்ந்து விளங்குகிறது என்பதை அரியணை அனுமன் தாங்க, அங்கதன் உடைவாள் ஏந்த, பரதன் வெண்குடை கவிக்க, இருவரும் கவரி வீச, விரைசரி குழலி ஓங்க, வன்னையூர் சடையன் மரபுலர் கொடுக்க வாங்கி வசித்தேனே என புனைத்தான் மௌலி என்ற பாடல் மூலம் விளக்குகிறார். சீதக்காதி அரும்பாடுபட்டு கடல் வாணிகம் செய்து நேர்வழி எட்டிய பொருளை மக்களுக்கு அறவழி கொடுத்த வள்ளல். ஒரு சமயம் நாட்டில் பஞ்சமோ பஞ்சம், பசிகள் கூடி மனிதனை உண்ணும் பஞ்சம். ஓர் தட்டிலே பொன்னும் ஓர் தட்டிலே நெல்லும் ஒக்க விற்கும் கார் தட்டிய பஞ்ச காலத்தில் தங்க காரிய பேர். யார் தட்டினம் தட்டு வராமலேயே அன்னதானத்திற்கு மார் தட்டிய துரைமால் சீதக்காதி வரோதயனே என்கிறார் படிக்காசு புலவர் தம்பிரான். அந்த பஞ்சகாலம் முடியும் வரை மக்களுக்கு உணவு வழங்கி பகுத்துண்டு வாழ்ந்தார். உணவு வழங்கி பகுத்துண்டு வாழ்ந்தார். நடிகர் கலைவாணர் தமது செல்வத்தை பிறருக்கு கொடுத்து வறுமை நிலையை அடைந்தார். 50 ஏக்கர் நிலத்தில் பணி செய்த உழவருக்கே அந்த நிலத்தை பிரித்து கொடுத்தார் பாலம் கல்யாண சுந்தரம். தினமும் 5 கோடி நன்கொடை ஏழை மாணவர்களின் கல்விக்காக கொடுக்கும் HCL நிறுவனர் சிவனாளர். இவர்கள் எல்லாம் பழியஞ்சு பொருளூட்டி பகுத்துண்டு வாழ்ந்தவர்கள். எட்டிய பழுத்த இருங்கனை விழுந்தன ஒட்டிய நல்லறம் செய்யாதவர் செல்வம். விஷத்தன்மை கொண்ட எட்டிக்காய் பழுத்து விழுந்தாலும் அது பயனில்லை. அதே போலதான் நல்லறம் செய்யாதவர் செல்வம் யாருக்கும் உதவாது என்கிறார் திருமூலர். கடிப்பிடு கண்முரசும் காதத்தோர் கேட்பர், இடித்து முழங்கியதோர் யோசனையோர் கேட்பர், அடுக்கிய மூவுலகும் கேட்குமே சான்றோர் கொடுத்தார் எனப்படும் சொல். முரசு இடியின் ஒலி நமக்கு மட்டும்தான் கேட்கும், ஆனால் கொடுத்தார் எனப்படும் சொல் மூவுலகுக்கும் கேட்கும் என்கிறது நாலடியார்.
எனவே காக்கை கரைவா கரைந்துண்ணும் ஆக்கம் அன்ன நீரார்க்கே உளையென பகிர்கிறார் திருவள்ளுவர். அரசே, நீங்கள் தரும் சலுகைகளுக்கு ஜாதி சான்றிதழ் கேட்காதீர்கள். திருக்குறளில் தேர்வு வைத்து வள்ளுவ சான்றிதழ் வழங்குங்கள். வள்ளுவம் காட்டும் வழியில் வாழ்வோமாக. நன்றி, வணக்கம்.
அடடா, அற்புதமான பேச்சு. பேச்சுக்கும் உருவத்திற்கும் சம்பந்தமே இல்லை. அதனால் தான் கூறுகின்றோம், எங்கிருந்து என்ன ஒரு விருட்சம் வளரும் என்று தெரியாது. விதையினுடைய போராட்டம் மண்ணுக்குள் மட்டுமே தெரியும். வெளிப்படும் போதுதான் அதனுடைய வீரியம் புரியும். உங்களுடைய வீரியத்தையும் புரிந்து கொண்டோம். நடுவர்களிடம் கேட்கலாம்.
வர்ஷா, ரொம்ப அழகா பேசியிருக்கீங்க.
நன்றி அம்மா.
மூர்த்தி சிறிதானாலும் கீர்த்தி பெரிதும்பாங்கல்ல, உங்களை பார்க்கும்போது அதுதான் தோணுது எனக்கு.
நன்றி நன்றி
ரெண்டாவது, கொடுக்க கொடுக்கத்தான் செல்வம் சுரக்கும்பாங்க. அதை வந்து உங்க பேச்சில் ரொம்ப சிறப்பாக வெளிப்படுத்தி இருந்தீங்க.
நன்றி அம்மா.
இந்த காலத்துக்கு ஏற்ற மிகச்சிறந்த ஒரு குரல் உங்களுக்கு கிடைச்சிருக்குது. மிகவும் நன்றி, பாராட்டுக்கள் உங்களுக்கு.
நன்றி அம்மா. நன்றி அம்மா.
வர்ஷா, பெயருக்கேற்றார் போல மழை மாதிரி அப்படியே பொழிஞ்சு தள்ளிட்டீங்க இல்லையா? காத்திருந்ததற்கு வீண் போகல. நடுவர்களிடமிருந்து நல்ல வாழ்த்துக்களை வாங்கிட்டீங்க. இந்த மகிழ்ச்சியோட அடுத்த நம்பரை இங்க கூட்டிட்டு வந்துடலாமா?
12.
12. 12ற்குரியவர் யாருன்னு பார்க்கலாம். வாழ்த்துக்கள் வர்ஷா.
12ஆம் எண்ணிற்குரிய போட்டியாளர் வா கவிந்திரா, லிட்டில் ஃப்ளவர் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி, சத்தியமங்கலம்.
பெருமை பண்பு எக்காலத்திலும் பணிந்து நடக்கும். ஆனால் சிறுமையோ தன்னை தானே வியந்து பாராட்டிக் கொள்ளும்.
தீயாவது பல நன்மைகளை செய்ய உதவும். ஆனால் தீயவை என்றென்றும் செய்தனக்கு தீமையை மட்டும்தான் விளைவிக்கும்.
உள்ளத்தினும் இணைக்கும் இயல்புடையது என்பதே உண்மை. ஈகை என்ற சொல்லுக்கு முகில் என்ற பொருளும் உண்டு. அதாவது மலைமேகம் போல் எதிர்பார்ப்பு ஏதுமின்றி ஈவதை ஈகை என பொருள் கொள்ள வேண்டும்.
வாழ்வியல் அறங்களை எல்லாம் கூறிய நம் வள்ளுவர் பெருமகனார் தமிழர்களின் தலையாய பண்பாட்டான விருந்தோம்பலையும் மிக அழகாக விளக்குகிறார்.